Robo Shankar எவ்வளோ பெரிய ஒரு காமெடியன், இது எவ்வளோ பெரிய ஒரு இழப்பு மக்களுக்கு அப்படின்றது சொல்ல முடியாத ஒரு விஷயம் சார். அதுவும்
தம்பி கேட்ட முர்றா, கேட்ட முர்றா.
இளையவர் Robo Shankar 3 முறை நானும் அவரும் சந்தித்து பேசிய நினைவுகள்.
ஒன்றுலடா மண்டை இருக்குது.
நான் அவருடைய ஆட்டத்தை பார்த்துருக்கேன். அவங்க மனைவியும் ஒரு ஆட்டக்காரன்.
ஆமாம் சார்.
அந்த நாட்டியாலயாவில் வந்து அவர் ஆடுகிற போது உடல் முழுக்க அந்த சில்வர் பெயிண்ட் அடிச்சுட்டு நான் ஒரு டிஸ்கோ டான்சர் அப்படிங்கிற பாடலுக்கெல்லாம் அவர் ஆடுவதை நான் பார்த்து ரசித்தேன். கிராமங்களில் மக்களிடத்தில் பேசப்பட்ட கலைஞர். இந்த சமூகத்தில் நீ ஆடிய ஆட்டமும் நீ கொடுத்த நகைச்சுவையும் இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா என்ற திரைக்காவியத்தில் நீ நடித்த அழகு. மாரி என்கிற மகத்தான திரைக்காவியத்தில் என்னுடைய மூத்தவர் தனுஷோடு நீ உறவாடிய அந்த கால காட்சி.
அவ்வளோ ரெஸ்பெக்ட் கொடுப்பான் அவன் தான் ரெஸ்பெக்ட் உடைய குடோன்.
பூரா சனினே சரக்கடி சைடிஸ் என்ன வேணும்?
நீ பிரியங்கா என்கிற பெண்ணை நடனத்தில் கைகோர்த்து ஆடி நளினத்தோடு மக்களை தலையசைக்க வைத்த தம்பி, நீ பிரியங்காவை பிரிந்து செல்கிறது என்னால் இன்றும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
விஜயகாந்த் அவர்கள் மாதிரி அவர் பண்ணும்போதெல்லாம் அவ்வளோ
மிமிக்ரியில் விஜயகாந்தை போல பேசுவது அது அது தெருக்கூத்துகளே அவர் செஞ்சார். கிராமப்புறங்களிலேயே விஜயகாந்தை கொண்டு போய் சேர்த்த பெருமை Robo Shankar.
ஜாதி ஜாதிங்கிறியே, ஜாதியாடா உன்னை பெத்துச்சு கொம்மாடா.
கணவனை பறிகொடுத்த மனைவி எவளாவது நடனமாடி தன் கணவனை இடுகாட்டிற்கு அழைத்து சென்ற வரலாறு ஒன்று உண்டா? உனக்கு முன்னாடி நான் இறந்துருவேன்னு எனக்கு தெரியும், ஆனால் நான் இறந்தா நீ அழுகக்கூடாது, ஆடிக்கொண்டு போ. உன்னையையும் என்னையையும் இணைத்தது ஆட்டம்தான். இசைஞானியினுடைய 50வது ஆண்டு பொன்விழா நிகழ்ச்சி நடந்த போது ஆளுமைமிக்க நடிகனுடைய காலிலே விழுந்து வணங்குகிறார்.
ஆமாம் சார்.
அண்ணா, நான் போய் வருகிறேன், இதுதான் உங்கள் காலை இறுதியாக தொட்டு நான் கும்பிடுகிற நிகழ்வாக இருக்கும் என்று கனவு கண்டாரோ.
சார், Robo Shankar எவ்வளோ பெரிய ஒரு காமெடியன், இது எவ்வளோ பெரிய ஒரு இழப்பு மக்களுக்கு அப்படின்றது சொல்ல முடியாத ஒரு விஷயம் சார். அதுவும் 46 46ன்றது ஒரு ஏஜே இல்லை சார். இப்போ தான் பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காரு, பேரன் காது குத்து ஃபங்க்ஷன் இன்னும் அதுக்கு நிறைய பிளான் பண்ணி வச்சுருக்காருன்னு கேட்கும்போது உண்மையாகவே அதை அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல சார். காமெடியன்ஸுன்ற ஒரு பிளேஸே இப்போது தமிழ் சினிமாவில் இல்லை. காமெடி ஆக்டரும் இல்லை, ஆக்ட்ரஸும் இல்லை. இவங்கள மாதிரியான இப்போ வந்து மயில்சாமி அண்ணா, அப்புறம் விவேக் சாரு, அப்புறம் மனோபாலா சாரு, இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ யாருமே வந்து எல்லாருக்குமே இந்த மாதிரியான ஒரு இதுன்னும் போது நீங்கள் ஒரு டிரெக்டராக எப்படி சார் ஃபீல் பண்ணுறீங்க?
இளையவர் Robo Shankar 3 முறை நானும் அவரும் சந்தித்து பேசிய நினைவுகள். பிரசாத் லேப்பில் ஒரு திரைப்பட விஷயமாக ஒரு சிறப்பு அழைப்பாளராக நானும் கலந்து கொண்ட போது அவரும் அந்த இடத்திலே வந்து என்னை அடையாளப்படுத்தி கொண்டு ஓடி வந்து என்னை கட்டி தழுவி ஆறத்தழுவிய நிகழ்வு கண்கொள்ளா காட்சி. என்னை விட ஒரு வருஷத்துக்கு இளமையானவர் தான். அதனால தான் இளவல்னு நான் சொல்கிறேன். தம்பின்னு சொல்லுவதை விட இளவல். ஒரு தமிழ் தேசியவாதியாக Robo Shankar அவர்கள் நான் சிறிய வயதாக இருந்த காலகட்டத்தில் பள்ளி கல்லூரிகளில் படித்து கொண்டிருந்த சிவகங்கை சீமை பக்கத்தில் ஒரு மதுரையை பூர்வீகமாக கொண்டவர். அங்கங்கு இசைக்குழு அப்படிங்கிற ஒரு இசைக்குழு திண்டுக்கல்ல இருக்குது. நாட்டியாலயா என்கிற நடனக்குழு மதுரையில் இருக்குது. எண்ணற்ற நடனக்குழுக்கள் மதுரை கூடல் மாநகரில் நிறைந்திருக்கிறது. பொதுவாக எங்கள் செட்டிநாட்டு சீமைகளில் திருவிழாக்கள் ஏப்ரல் மாதம் முழுவதும் தொடர்ச்சியாக நடக்கும். அப்படி அந்த திருவிழாக்களில் இந்த நாட்டியாலயா இசை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டவர் தான் இளையவர் Robo Shankar. நான் அவருடைய ஆட்டத்தை பார்த்துருக்கேன். அவங்க மனைவியும் ஒரு ஆட்டக்காரன்.
ஆமாம் சார்.
அந்த நாட்டியாலயாவில் வந்து அவர் ஆடுகிற போது உடல் முழுக்க அந்த சில்வர் பெயிண்ட் அடிச்சுட்டு நான் ஒரு டிஸ்கோ டான்சர் அப்படிங்கிற பாடலுக்கெல்லாம் அவர் ஆடுவதை நான் பார்த்து ரசித்தவன். உடல் முழுக்க சில்வர் பெயிண்ட் அடிச்சுட்டு வித்தியாசமான நடனங்களில் கிராமங்களில் மக்களிடத்தில் பேசப்பட்ட கலைஞன். 1997ஆம் ஆண்டுக்கு பிறகு அவன் சென்னை கூடல் மாநகரிலிருந்து கூவ மாநகருக்கு அவன் இடம்பெயர்ந்தான். திரை கனவுகளோடு அவன் தன் ஆளுமையை செலுத்த நினைத்தான். இளையவனே, இந்த சமூகத்தில் நீ ஆடிய ஆட்டமும் நீ கொடுத்த நகைச்சுவையும் இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா என்ற திரைக்காவியத்தில் நீ நடித்த அழகு. ஏன் தீபாவளியில் நீ ஜெயம் ரவியோடு கலந்து பேசிய உரையாடல்கள், ஆஹா! மாரி என்கிற மகத்தான திரைக்காவியத்தில் என்னுடைய மூத்தவர் தனுஷோடு நீ உறவாடிய அந்த கால காட்சிகள், எதை உன்னை மறப்பது? நீ கருவறைக்குள் தோன்றுகிற போதே கால்களால் நடனமாடியவன் அல்ல, கைகளாலேயே கருவறைக்குள் நடனமாடியவன். உன்னுடைய உந்து சக்திகள் திரைக்காவியத்தில் தத்தெடுத்தது. எண்ணற்ற திரைப்படங்களில் நடித்து அழகு சேர்த்திருந்தாலும் உன்னை ஆட்கொண்டது மஞ்சள் காமாலை. நான் இளையவன்கிட்ட சொன்னேன், உங்களுக்கு மஞ்சள் காமாலைங்கிற நோய் வந்திருக்கிறதாக நான் செய்தி ஊடகங்களில் பார்த்தேன். உங்களுக்கு சிகிச்சை அளிக்கணும்னு சொன்னால் ஒரு இடத்துல மருந்து இருக்குது, நாட்டு மருந்து, அது பாரம்பரியமாக கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு நாளைக்கு 300லேருந்து 400 பேர் அந்த இடத்துக்கு வந்து சரியாகிட்டு போகிறாங்க. முற்றிப்போன மஞ்சள் காமாலையை கூட சரி செய்கிற இடமாக புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தொகுதி அரிமளம் ஒன்றியம் கடியாபட்டிங்கிற ஒரு ஊரில் மஞ்சள் காமாலைக்கு மருந்து கொடுக்குறாங்க. அது பத்தியம் இருக்கணும், குறைந்தது 6 மாதமாவது. இந்த பத்தியத்தில் வந்து நாட்டுக்கோழி தொடவே கூடாது, அது சேவக்கறி தொடவே கூடாதுன்னு சொல்லுவாங்க, செம்மறி ஆட்டுக்கறியை தொடவே கூடாதுன்னு சொல்லுவாங்க, மது பழக்கம் ஆகவே ஆகவே கூடாதுன்னு சொல்லுவாங்க.
கூடவே கூடாது.
இந்த மாதிரி கட்டுப்பாடுகள் ஒரு 6 மாதத்துக்கு விதிப்பாங்க. மருந்து ஒரு முறை தான் நீங்கள் உட்கொள்ளணும், படுபயங்கர கசப்பாக இருக்குன்னு சொல்லுவாங்க. நீங்கள் வாங்க, நான் அழைச்சிட்டு போகிறேன்னு சொன்னேன். அவர் சொன்னார், நான் ஆங்கில மருத்துவம் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன், பெரிய மருத்துவமனையில் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு சரியாயிருச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இனிமேல் அது வந்தால் பார்த்து கொள்ளலாம் என்று சொன்னார். நான் சொன்னேன், வந்தால் பார்த்து கொள்ளலாம் என்பதற்கு முன்பாக
வர்றதுக்கு முன்னாடியே பார்த்துக்கலாமே.
வருவதற்கு முன்னால் பார்த்து கொள்ள வேண்டும் என்று நான் இளையவனிடத்திலே நான் பேசினேன். அவன் கையை பிடித்து சொன்னான், உங்களுடைய நோக்கம், உங்களுடைய கொள்கை, உங்களுடைய சித்தாந்தங்கள், உங்களுடைய போராட்டங்கள் நான் பிரமித்து போனவை, உங்களுடைய காணொளிகளில் நான் கதிகலங்கி போயிருக்கிறேன் என்று என்னை மனதார வாழ்த்தி விட்டு அந்த திரைப்பட விழாவில் இன்னொன்றையும் சொன்னார். உங்கள் லட்சியங்கள் இந்த மண்ணிலே வெற்றி பெறற்கு நானும் உங்களோடு வருவதற்கு தயாராக இருக்கிறேன் என்ற ஒரு தமிழ் தேசிய உணர்வோடு என் இளையவன் ரோபோ என்னிடத்திலே கதைத்த அந்த தருணத்தை நான் நினைவுபடுத்தி பார்க்கிறேன். இளையவனே, நீ பிரியங்கா என்கிற பெண்ணை நடனத்தில் கைகோர்த்து ஆடி நளினத்தோடு மக்களை தலையசைக்க வைத்த தம்பி, நீ பிரியங்காவை பிரிந்து செல்கிறது என்னால் இன்றும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நீங்கள் உயிருக்கு உயிராக கூடல் மாநகரில் கூடி கலந்து பேசி திருமணம் நடத்தி கொண்டீர்கள், எனக்கு தெரியும். பெண் குழந்தைகளை பெற்றெடுத்த தம்பி பேரனுக்கு காதுகுத்து வேண்டும் என்பதை தீர்மானித்து 2 நாட்களுக்கு முன்பாகவே இந்த பூமி பந்தில் கண்களை மூடிக்கொள்ளுகிறேன் என்று இறுதியாக அவரது அண்ணனிடத்திலே சொல்லுகிறார். மனைவியிடத்திலே பலமுறை என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குதுன்னு சண்டை போட்டிருக்கிறார். ஒரு நாளைக்கு 72 முட்டைகள் மஞ்சக்கருவை நீக்கிட்டு வெள்ளை கருவை மட்டுமே தின்ன தம்பி ஒரு நாளைக்கு 72 முட்டை, பிரமிப்பாக இருக்கும். அவர் சொல்லுவார் அடிக்கடி, நான் நடிக்க வராவிட்டால் அகில இந்திய அளவில் ஆணழகன் போட்டியில் வெற்றி பெற்றிருப்பேன் சொல்லக்கூடிய உடல் கட்டுடல்.
ஒரு அழகிய முகம் அந்த முகம்.
விஜயகாந்த் அவர்கள் மாதிரி அவர் பண்ணும்போதெல்லாம் அவ்வளோ
மிமிக்ரியில் விஜயகாந்தை போல பேசுவது அது அது தெருக்கூத்துகளே அவர் செஞ்சார். கிராமப்புறங்களிலேயே விஜயகாந்தை கொண்டு போய் சேர்த்த பெருமை ரோபோ சங்கருக்கு உண்டு. விஜயகாந்திற்கு இவ்வளவு பெரிய புகழ் வருகிறது என்றால், இன்னைக்கு மதுரை கூடல் மாநகரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா விஜயகாந்தை போல தோற்றமளிக்கிற தம்பிகள் இன்றைக்கும் மேடைகளில் நடித்து கொண்டிருக்கிறார்.
எவ்வளோ பேருக்கு பார்த்துருக்கேன் சார்.
ஆனால் விஜயகாந்தை போல வேடமணிந்து விஜயகாந்தை போல குரல் வளம் கொண்ட ஒரே நபர் யாருன்னா அது Robo Shankar மட்டும்தான். அவ்வளவு ஆளுமை நிறைந்த ஒரு நடிகர் என்னுடைய இளையவர். இன்றைக்கு சென்னை கூவம் மண்ணில் அவர் உறங்கச் சென்றிருக்கிறார் என்றால் உள்ளம் ஏற்க மறுக்கிறது. ஏன்னா நான் சின்ன வயசில் அவர் ஆடிய நடனங்கள், அவங்க மனைவி ஆடிய அந்த விதங்கள், நேற்றைய உலகத்திலேயே ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க, கணவனை பறிகொடுத்த மனைவி எவளாவது நடனமாடி தன் கணவனை இடுகாட்டிற்கு அழைத்து சென்ற வரலாறு ஒன்று உண்டா?
எந்த அளவுக்கு அவங்க அவங்க மேல அன்பு வச்சிருக்காங்க, அந்த அளவுக்கு லவ் பண்ணியிருக்காங்கன்றது புரியுது சார்.
ஏன்னா Robo Shankar தன்னுடைய மனைவிட்டு அடிக்கடி சொல்வாராம், உனக்கு முன்னாடி நான் இறந்துருவேன்னு எனக்கு தெரியும், ஆனால் நான் இறந்தா நீ அழுகக்கூடாது, ஆடி கொண்டு போ. உன்னையையும் என்னையையும் இணைத்தது ஆட்டம்தான், உன்னையையும் என்னையும் காதலிக்க வைத்தது இந்த ஆட்டம்தான். உன்னை கரம் பிடித்து நான் ஆடுகிற போது நான் ஆட்டத்தை கவனிக்கவில்லை, காதலை கவனித்தேன் என்று சொல்வாராம். இன்றைக்கு அவருடைய அன்பு மனைவி பிரியங்கா பிரியாமல் தன் கணவன் ஏற்றுக்கொண்டிருக்கிற அந்த லட்சியத்தை இதயத்தில் ஏந்தி கொண்டு இடுகாடு வரை தன் கணவனை ஆடிப்பாடி கொண்டு செல்ல வேண்டும் என்கிற இந்த மனநிலை எந்த பெண்ணுக்கும் வந்துடாது. ஒன்று கதறி எழுவாங்க, கத்தி எழுவாங்க, வந்தவர்களை கட்டி பிடிச்சி தன்னுடைய துக்கத்தை வெளிப்படுத்துவாங்க. ஆனால் பிரியங்கா அவர்கள் தன் கணவனை இழந்ததற்கு பிறகும் கூட முகத்தில் ஆயிரம் ஆயிரம் வருத்தங்கள் இருக்கிறது, லட்சோப லட்சம் துன்பங்கள் அந்த முகத்திலே தெரிகிறது. ஆனாலும் தன் கணவனிட்ட சாபத்தில், தன் கணவனிட்ட கட்டளைக்கு கட்டுப்பட்டு பிரியங்கா நேற்றைய தினம் அவரை கொண்டு போய் சேர்க்கிற இடம் வரை அவர் துள்ளி குதித்து நடனமாடிய அந்த நிகழ்வு உலகத்தில் எந்த பெண்ணும் செய்யாத ஒரு வீரதீரச் செயல் என்றே நான் பதிவு செய்கிறேன். ஒரு காலத்தில் உடன்கட்டை ஏறுதல் என்கிற நிலைப்பாடெல்லாம் இருந்தது. ஆனால் தன் கணவர் தன்னை விட்டு பிரிந்து போகிறார், இதுதான் அவருடைய இறுதி பயணம். அவர் கண்களை மூடுகிற போது அவர் அண்ணனிடத்திலே சொல்லுகிறார், அண்ணா உறக்கம் வருகிறது அண்ணா என்று சொன்னார், என்று சொல்லுகிறார். ஒருவேளை Robo Shankar அண்ணா உறக்கம் வரவே மறுக்கிறது என்று நீ சொல்லியிருந்தால் உயிரோடு இருந்திருப்பாயோ என்றுதான் எனக்கு தோன்றுகிறது. அந்த மாபெரும் ஒரு நடிகனை இல்லை, ஒரு மாபெரும் நகைச்சுவை கலைஞனை விஜயகாந்த் மறைவிற்கு பிறகு அவரது குரலை உங்கள் மூலமாகத்தானே நாங்கள் கேட்டறிந்தோம். அந்த பேராற்றல் மிகுந்த பெரும் தலைவன், ஏன் பெரும் நடிகன் விஜயகாந்தனுடைய குரல் வளத்தை குழிக்குள் கொண்டு போய் புதைப்பதற்கா பேசினாய்? தலைவனை இழந்தோம், அவனுடைய குரலையும் இன்றைக்கு இழந்திருக்கிறோம். ஆக Robo Shankar என்கிற தனி மனிதன் அவன் இந்திய சினிமாவிற்கு பேரிழப்பு, தமிழ்நாட்டு சினிமாவிற்கு மட்டுமல்ல. சொல்கிறாங்க நிறைய பேர், ஒரு சில்வர் பெயிண்டை அடித்து உடம்பெல்லாம் அதன் மூலமாக ஆடி அந்த ஆட்டம் 3 மணி நேரம் 4 மணி நேரம் முடிஞ்சதற்கு பிறகு மண்ணெண்ணெய் ஊற்றி கழுவும் போது ஏற்பட்ட உடல் உபாதைகளால் தான் இவர் உயிர் துறந்திருக்க முடிகிறது என்று சொன்னார். அப்படி என்றால் இந்த சினிமாவிற்காகத்தானே அவன் தன் உயிரை இழந்திருக்கிறான் என்று நான் யோசிக்கிறேன். நடிகர் சங்கம் ஒரு விடயத்தை முதலில் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். எப்போதுமே மஞ்சக்காமலை வந்துடுச்சுன்னு சொன்னால் கல்லீரல் தான் முதலில் பாதிப்பு. இந்த கல்லீரல் பாதிப்பு ஏற்பட்டால் உடல் சோர்வுகள் தொடர்ச்சியாக இருக்கும். ஏதோ சொல்கிறாங்க, மது வகையெல்லாம் வெளிநாட்டுக்கு போனார் சாப்பிட்டார் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது, நாம் பார்த்ததில்லை. ஆனால் Robo Shankar அவர்கள் இசைஞானியினுடைய 50வது ஆண்டு பொன்விழா நிகழ்ச்சி நடந்த போது ஆளுமைமிக்க நடிகனுடைய காலிலே விழுந்து வணங்குகிறார்.
ஆமாம் சார்.
அண்ணா, நான் போய் வருகிறேன், இதுதான் உங்கள் காலை இறுதியாக தொட்டு நான் கும்பிடுகிற நிகழ்வாக இருக்கும் என்று கனவு கண்டாரோ என்னமோ. இசைஞானியினுடைய இசை பயணத்தில் தனது 50வது நாளை 50வது ஆண்டை கொண்டாடுகிற இந்த நேரத்தில் ரோபோசங்கருக்காக ஒரு பாடலை கூட இளையராஜா பாடியிருக்க மாட்டார். ஆனால் அவர் பாடிய ஒரு பாட்டு விஜயகாந்துக்கும் பொருந்தும், இளவல் ரோபோசங்கருக்கும் பொருந்துகிற பாடலாக, ஏழைகள் வாழ நீ செய்த பாவம், இந்த பாட்டு மீண்டும் மீண்டும் நினைவுக்கு வருகிறது. அந்த இசைஞானியினுடைய நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு விட்டு இறுதி பயணத்தை நீ தேர்ந்தெடுத்து கொண்டாய் என்று தான் தோன்றுகிறது. இலங்கை தீவில் ஈழ மண்ணில் நீ நடத்திய அந்த நடனங்கள், அந்த பேச்சுக்கள், எவனோ ஒருத்தன் தருதலை உன் கூடவே இருந்து உன்னை கொண்டிருக்கிறான் தான் நான் தோணும். எவனோ ஒரு குடிகாரன் உன்னை குடிக்க வச்சிருக்கிறான், எவனோ ஒரு குடிகாரன் உன்னை தொடர்ச்சியா தூண்டியிருக்கிறான்.
குடிக்க சொல்லி.
இன்னைக்கு உலகம் அப்படித்தான் இருக்கு. எப்படி குடிக்க சொல்கிறான்? கொஞ்சம் நான் குடிச்சிட்டு நல்லா தானேயா இருக்கேன், நீ கொஞ்சம் அடி. இப்படி தொடங்குகிற அந்த குடி தமிழ்நாடு அரசிற்கு மெத்தப்பணிவோடு சொல்லுகிறேன், தமிழ்நாட்டு சினிமாக்காரர்களுக்கும் சொல்லுவேன், நடிகர் சங்கத்துக்கும் சொல்லுவேன், உடனடியாக மது வகைகளை யாரும் எந்த நடிகரும் உண்ணக்கூடாது. அப்படி உண்ணால் நடிகர் சங்கத்திலிருந்து நீக்கப்படுவார்கள் என்கிற ஒரு தீர்மானத்தை கொண்டு வர வேண்டும். அது நடிகருக்கும் மட்டுமில்லை, நடிகைகளுக்கும் பொருந்தக்கூடியது. கொண்டு வருமா? தயாரிப்பாளர் சங்கம் இதை உறுதிப்படுத்த வேண்டும். தமிழ் சினிமாவில் இந்த நாடை குடிகார நாடாக்கி வைத்திருக்கிற கொடுங்கோலர்கள் ஆண்ட இந்த தேசத்தில் ஆளுகிற அரசை பார்த்து நான் சொல்லுகிறேன், உடனடியாக டாஸ்மார்க்குகளை மூடுங்கள். எண்ணற்ற இளைஞர்களை காவு வாங்கி கொண்டிருக்கிறது இந்த அரசுகள். நூற்றுக்கணக்கான பேர் ஒரு நாளைக்கு இறந்து கொண்டிருக்கிறார்கள் மெல்ல மெல்ல. சரியான அணுகுமுறை இல்லை. வளரும் தலைமுறையை இவர்கள் அழித்தொழிக்கிறார்கள். தம்பி ரோபோசங்கருடைய மரணம் மற்ற நடிகர்களுக்கு பொருந்தும் என்றே நான் கருதுகிறேன். நடிகர்களே, கோடிக்கணக்கில் பணம் இருக்கிறது என்பதற்காக குடித்துவிட்டு குமாலம் நடிக்காதீர்கள். உங்கள் உயிரும் இது போலத்தான் போகும். எச்சரிக்கை, குடிக்காதீர்கள். நடிகைகளை பார்த்து சொல்லுகிறேன், அளவு கடந்த பணம் உங்களுக்கு அதிகாரத்தை முறை கொடுத்திருக்கிறது. நடனமாடியே குடிக்கிற நடிகைகள் நிறைய பேர் இருப்பதாக நான் கேள்விப்பட்டேன். எதிர்கால சமூகத்தை உருவாக்குவதற்கு நடிகரும் நடிகைகளும் தான் பொருத்தமானவர்கள். அவர்கள் சொல்வதைத்தான் இளைஞர்கள் கேட்கிறார்கள். தயவுசெய்து மது வகைகளுக்கு உட்படாதீர்கள், ஆட்படாதீர்கள். இன்னொரு ரோபோ சங்கரை தமிழ்நாடு சினிமாத்துறை மட்டுமல்ல, அகில இந்திய சினிமாத்துறையும் இழந்துவிடக்கூடாது. ஏன்னா புனித் ராஜ்குமாருடைய மரணம் என்பது இன்றைக்கும் நம் நெஞ்சை விட்டு நிகழாத இந்த சோக நிகழ்வுகள்.
அக்செப்ட் பண்ண முடியாத ஒரு விஷயம்.
தொடர்ச்சியாக திரைத்துறையில் இளம் பருவத்திலேயே இறந்து போகிற ஒரு அவலச்சூழல் உருவாகியிருக்கிறது என்றால் ஒட்டுமொத்த இந்திய சினிமாவை இனிமேல் இழுத்து கொள்ள வேண்டும்.
உண்மையா
குறிப்பாக தமிழ்நாட்டு சினிமா வித்தியாசப்பட்டது. பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் பேணி பாதுகாக்கிற தமிழ் திரைப்படத்துறை இனிமேலாவது எச்சரிக்கையோடு செயல்பட்டு ரோபோ சங்கரோடு முடித்து கொள்ள வேண்டும். உடனடியாக நடிகர் சங்கம் ஒரு கூட்டத்தை கூட்டி எந்த நடிகரும் இனிமேல் குடிக்கக்கூடாது, குடித்த நடிகர் தெரிய வந்தால், ஆதாரத்தை நிரூபித்தால் அவர்கள் நடிகர் சங்கத்திலிருந்து அப்புறப்படுத்தப்படுவார்கள் என்கிற தீர்மானத்தை கொண்டு வந்து நிறைவேற்றி தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற டாஸ்மாக் கடைகளை மூடி இந்த இளைஞர்களை வெளிச்சப்பாதைக்கு கொண்டு வாருங்கள். இதுதான் நான் வைக்கிற கோரிக்கை.
நீங்கள் சொல்கிற பாயிண்ட் எல்லாம் வந்து எந்த அளவுக்கு நடிகர்கள்ன்றதுல இது வந்து தனி மனித ஒழுக்கம் அப்படின்றது தான் சார் பார்க்கப்படுது. இது எல்லாருமாலையும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அவங்கவுங்க செல்ஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிட்டோம், அவ்வளோதான். வேறு எதுவுமே எனக்கு வந்து சொல்ல தெரியல. உண்மையாகவே இந்த தருணத்தில் நாங்களும் வந்து Robo Shankar அவர்களுக்கு எங்களோட சேனல் சார்பாக வருத்தங்களையும் ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவிச்சுக்கிறோம். இவ்வளோ நேரம் ரொம்ப அழகாக எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிங்க. உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
உலகத் தமிழர்களின் ஒப்பற்ற தேசிய தலைவரின் வழியில் வந்த நாங்கள் உங்களுடைய இந்த மௌன பாதைக்கு நீங்கள் சென்றதை மனம் ஏற்க மறுத்தாலும் கூட செம்மார்ந்த வீர வணக்கத்தை ரோபோ சங்கருக்கு தமிழீழ தாயக மக்களின் சார்பாகவும் தமிழ்நாட்டு மக்களின் சார்பாகவும் உறுத்தாக்குகிறோம்.